உன்னோட கேள்வியில் 4 கோரிக்கை வருதுப்பா. மண் மண்ணில் ஏற்பட்ட பிரச்சனைக்கு விடுகாலுங்கிறது வெட்டிவிடாமல் நிற்கிறது ஒன்று. இப்போதைக்குங்கிறதுப்பா இது வரைக்கும் எந்த தொந்தரவும் இல்லாமல் இப்போ திரும்பவும் சின்ன சின்ன தொந்தரவுகளும் உடல் ரீதியான பிரச்சனை மக்கள் மனுஷனில் வந்துக்கிட்டு நிற்கிது. அதுக்கான பதில் எனக்கு தெளிவாக தெரியணும். ரெண்டாவது, பார்க்கக்கூடிய வேலையத்தில் முதல் இருந்ததை விட இப்போ போட்டி பொறாமை அதிகமாகிடுச்சு. இப்போ பிரச்சனைக்குரிய ஒரு செய்தி அடிபடுத ஒழிஞ்சு அது பட்டும் படாமல் போயிட்டுருக்கு, உன் காதுக்கு வந்து சேரலன்னா. அதை இல்லாமல் உன் கட்டடத்துக்கு உரியவனப்பா ஒரு மரவாவது அவன் கட்டடத்துக்கு வந்து படி கட்டி எனக்கு உள்ள ஒரு அபிஷேகத்தை குழுந்த அபிஷேகமாக கொடுக்கணுன்னு கேட்டுக்கிட்டு இருக்கான். அதை வருஷம் என்ன ஆகுது, இது வரைக்கும் போய் ஒரு டைமாவது ஏன் செய்யணும்னு உனக்கு தோணலை? அதாவதுப்பா அவன் கட்டடத்துக்கு ஒரு முறையாவது சிறப்பான அபிஷேகம் எனக்கு கொடுக்குற. ஒவ்வொரு டைமும் எல்லையில் வந்து நிற்கிறான், மற்ற கட்டடத்தை போய் கேள்வி கேட்குறான், அங்கே வர சொல்கிறான், அடுத்த டயத்துக்கு இங்கே வந்துடுறான், வந்து பதில் சொல்கிறேன், எல்லாம் செய்கிறேன். எனக்குன்னு ஒரு அபிஷேகம் கொடுத்து நல்ல வீடு செய்யறதுல இவனுக்கு எவ்வளோ செலவாயிடும்? இப்போ அபிஷேகம் கொடுத்து எவ்வளோ வருஷம் கடந்துட்டு நிற்கிது? கேட்குறது புரியுதா புரியலையே?
புரியுது புரியுதுங்க சார்.
ஏன் அதை செய்கிறது உனக்கு என்ன அவசரன்றான்?
செஞ்சிடறேன் சார்.
அதை செஞ்சுக்கிட்டு வாப்பா. நீ எந்த கோரிக்கையாகவும் எந்த இடத்துலையும் நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. அவனுடைய அனுகிரகம் ஃபுல்லாக இருக்குது. அதே சமயத்தில் நீ கூப்பிட்டு நிற்கிற நேரத்தில் எந்த நேரம் கூப்பிட்டாலும் அந்த நேரத்துக்கு வந்து நிற்க நானும் தயார். அப்படி நிற்கும்போது உனக்கு நீ எந்த இதுக்காகவும் யார்ட்டையும் கையேந்த வேண்டிய அவசியமும் இல்லை, எவனுக்காக அடங்கி போகணுங்கிற அவசியமும் இல்லை, இந்த சிக்கல் முடியலேன்னு புலம்ப வேண்டிய அவசியமும் இல்லை. உனக்கு எப்போ எந்த நேரத்தில் என்ன தரணுங்கிறது எனக்கு தெரியும், எப்போ எதை முடித்து வைக்கணுங்கிறதும் எனக்கு தெரியும். அதனால் நீ அதை நினச்சி எந்த குழப்பமும் பட வேணாம். இப்போ நீ செலுத்த வேண்டியது உன்னுடைய வேலையில் கவனத்தையும் குடும்பத்தினுடைய சூழலை பார்த்து குடும்பத்தில் இருக்கவங்க அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டுறதும், ஏகனை மனை ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்காத வாக்குவாதம் பண்ணிக்காமல் விட்டு கொடுத்து போகிறதும், இந்த வேலையை மட்டும் பார்த்துட்டு வீடு உண்டு வேலை உண்டுன்னு மட்டும் இரு. மற்ற செய்திகளை என்னோடய கண்ணோட்டத்தில் எத்தனை தடையை படிக்கட்டி ஒப்படைச்சிட்டேன், நான் பார்த்துக்கிறேன்னு வாக்கு மூலம் எத்தனை தடவை உனக்கு சொல்லிட்டேன். அதை நினச்சி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வேறு செய்தி இருந்தால் இப்போ கேளு. பிணி பீடைகளாக இருக்க தான் செய்யும். அந்த பிணி பீடைகளை நான் சரி பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டேன். ஏன்னா இருந்த சூழல் இப்போ இல்லை, திரும்பவும் அதே நீ பிணி பீடைகள் மாதிரி காட்டுது. அந்த கவனக்குறையை நினச்சி நீ பயப்பட வேணாம். என்னாட்ட ஒப்படைச்சா உனக்கு எப்போ எதை கொடுக்கணும் எப்போ எதை செய்யணும்னு தெரியும்னு நான் சொல்லிட்டேன். அதில் உனக்கு எந்த பிரச்சனையும் வராது. இருந்தது போல் உனக்கு தெளிவாக்கி கொடுத்துறேன். நீ எந்த குழப்பத்தையும் அனுபவிக்க வேண்டாம். யார் எது சொன்னாலும் அதை அலட்டிக்க வேணாம். ஹாஸ்பிட்டலில் போய் உனக்கு பயமுறுத்தலாலும் அதை பற்றி நீ அலட்டிக்க வேண்டிய அவசியமே இல்லை. அதை நான் பார்த்துக்கிறேன்.